எல்லாருக்கும் வணக்கம் ஒரு சில வருஷங்களுக்கு அப்புறம் உங்கள் எல்லாரையும் மீட் பண்ணுறதுக்கு ரொம்ப சந்தோஷமாகவும் இருக்குது அண்ட் அட் த சேம் டைம் ஒரு டெ குட்டி டென்ஷனாகவும் இருக்குது ஏன்னா ஒரு எக்ஸாமுக்கு நல்லா படிச்சுட்டு அந்த இன்டர்னல்ஸ்க்கு வந்துட்டு ரிப்போர்ட் அந்த லேப் சப்மிட் பண்ணும்போது அந்த இருபத்தஞ்சி மார்க்கு ரொம்ப முக்கியம் ஸோ நாங்கள் எவ்வளோ நல்லா ஒரு முழுமையாக பண்ணி கொடுத்துருந்தாலும் வந்துட்டு உங்களோட விமர்சனங்களும் வார்த்தனைகளும் எங்களை அடுத்த கட்டத்துக்கு நவத்தி போகணும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது நாங்கள் அதை பண்ணியிருக்கோம் ஸோ அந்த சப்போர்ட் உங்ககிட்டன்னு வரும்னு நாங்கள் எதிர்பார்க்குறோம் தேங்க்யூ ஸோ மச் ஃபார் கேதரிங்யா தேங்க்ஸ் ஸோ மச் ஃபார் வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் லைஸ்ரீ கணேஷ் சார் அண்ட் அஸ்வின் ஏன்னா அவ அவங்களால தான் இந்த ப்ராஜெக்டே உருவானது அண்ட் ஹாட் ஸ்டார் ஒரு ப்ரெஸ்டீஜியஸான பிளாட்ஃபார்மில் வந்துட்டு வெப் சீரிஸில் வந்துட்டு நான் டெபியூ ஆகிறேன் அப்படின்னு நினைக்கும்போது எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது அண்ட் ராதாமோகன் சார் ஐ லவ் யூ ஸோ மச் நீங்கள் எல்லோரும் இருக்கும்போது இவ்வளோ அழகான பொண்ணுங்க இருக்கும்போது வந்துட்டு ராதாமோகன் சார் கிட்ட தான் எல்லோரும் லவ்யூ சொல்லுவோம் ஏன்னா ஒரு லவ் யூ வாணி அண்ட் இல்லை நான் சொல்லிக்கிறேன் ஏன்னா இவ்வளோ பெரிய ஒரு ஆன்சபிள் ஸ்டார் வந்து வந்துட்டு நடிக்கும்போது வந்து நிறைய விஷயங்களை கத்துக்கலாம் யோகி பாபு வாணி நிதின் சத்யானா குமரவேலண்ணா சாம் நந்தினி எல்லாரும் அவ்வளோ அழகா பண்ணிருக்காங்க ராதாமோகன் அவர்கள் ஆக்சுவலி இவர் கூட ஒர்க் பண்றதுல என்ன ஒண்ணு எனக்கு தெரியும் நான் தெரிஞ்சுக்கிட்டேன்னா இட்ஸ் வெ லிபிரல் பர்சன் எல்லாருக்குமே வந்து அந்த ஒரு ஸ்பேஸ் கொடுப்பாங்க அவளுடைய விஷயம் சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் வாட் யூ கேன் டு அப்படின்றத சொல்லிவிடுவார் ஸோ எல்லாருமே நிறைய சொல்லிட்டாங்க பட் தி எக்ஸ்பீரியன்ஸ் உங்களுடைய எக்ஸ்பீரியன்ஸ் ப்ளீஸ் நீங்கள் ஷேர் பண்ணுங்க தேங்க் யூ காலம் இதெல்லாம் நிறையா பேசுறாங்க ஸோ நான் வந்து இந்த மேடையை வந்து ஒரு நன்றி சொல்லு மேடையை வந்து மாற்றிக்கலாம்னு நினைக்கிறேன் நான் முன்னாடி இன்டர்வியூ ஒருத்தருக்கு ஏற்றாரு இது இருபது வருஷம் ஆயிடுச்சு அப்போ தான் எனக்கு தோணுச்சு இருபது வருஷம் ஆகிடுச்சு அப்படின்னு ஸோ இந்த இருபது வருஷத்துக்கு அப்புறமும் இந்த மாதிரி ஒரு மேடம் நிற்கிறேன்னா அதுக்கு வந்து உங்கள் அத்தனை பேருடைய ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனங்கள் தான் காரணம் அதுக்கு அதுக்காக உங்கள் இங்கே வந்திருக்கும் ஒவ்வொரு பத்திரிகை ஊடக நண்பர்களுக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி அடுத்து இந்த ப்ராஜெக்டில் வந்து நான் பெருசாக நன்றி சொன்னேன்னா யோகி பாபு சார் ஏன்னா இந்த கதை யோசிக்கும் போது நான் அவரை வச்சு தான் யோசித்தேன் ஸோ ஒரு ஓரளவுக்கு கதை ஃபார்ம் போய் நான் அவரை பார்த்து மாதிரி சார் இப்படி ஒரு கதை இருக்குது ஏன்னா அவர் இல்லைனா இந்த நான் பண்ணுற ஐடியாவே இல்லை அப்போ அவர்கிட்ட சொன்னேன் அவர் வந்து கண்டிப்பாக பண்ணலாம் அப்படின்னாரு சார் சொன்ன மாதிரி அவர் எவ்வளோ பிஸின்னு எல்லாருக்குமே தெரியும் இருந்தாலும் வந்து எங்களுக்கு வந்து பத்து நாளாக டேட் கொடுத்து இண்டஸ்ட்ரியே வந்து அப்படியே ஆச்சரியப்பட்டாங்க பத்து நாள் டேட் கொடுத்தார் அவங்களுக்கு அப்படின்னு ஸோ அந்த மாதிரிலாம் ரொம்ப ரொம்ப கோஆஆபரேட் பண்ணி எங்களுக்கு வந்து நல்லபடி பண்ணி கொடுத்தாரு இந்த சந்தர்ப்பத்தில் அவரெல்லாம் வர முடியலைங்க பட்டு இந்த மேடை மூலமாக அவருக்கு நான் என்னுடைய மனமாக நன்றி தெரிவிச்சுக்கிறேன் அடுத்து வந்து பர்சனலாக நான் வந்து ஒருத்தருக்கு நன்றி சொல்லணும் இந்த விஷயத்தில் மிஸ்டர் செந்தில் ஏன்னா ஒரு ஒரு கேஷுவலான ஒரு சோஷியல் கேதரிங்லேருந்து அவர் கேட்டது சார் எதாவது ப்ராஜெக்ட்லாம் சொல்லுங்கள் நம்ம பண்ணலாம் அப்படின்னு எனக்கு அப்போ தான் தோணிச்சு ஓ போமா அந்த ஓடிடி இப்போ ட்ரை பண்ணலாமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முதல்ல அது அந்த கதையை பேச்சின் பண்ணேன் அப்புறம் தான் அது வெப் சீரீஸாக மாறிச்சு ஸோ அது வந்து ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டிவாக இருந்தாங்க எனக்கு ஸோ அந்த வகையில் வந்து நான் வந்து மிஸ்டர் கிருஷ்ணன் குட்டி மிஸ்டர் பிரதீப் அவங்க எல்லாருக்கும் நன்றி சொல்லிக்கிறான் இந்த என்டையர் மார்க்கெட்டிங் டீம் அப்படியே லாஸ்ட்டு லெக் ஆஃப் த இதில் வந்து எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணி எங்கள் எங்கள் எல்லா இடத்துலையும் சட்டி சாப்பிட்றது பேச வச்சுட்டாங்க தேங்க்யூ ஸோ மச் அபிலாஷா அண்ட் எல்லாத்துக்கும் மேலே அதாவது என்னை பொறுத்த வரைக்கும் இந்த இருபது வருஷத்தில் நான் வந்து சினிமாவில் ரொம்ப கற்றுக்கிட்ட முக்கியமான விஷயம் என்னன்னாக்க ஒரு நல்ல ப்ரொடியூசர் இல்லாமல் வந்து ஒரு நல்ல படைப்பு உருவாக முடியாது அது வந்து நான் வந்து அனுபவபூர்வமாக நான் உணர்ந்துருக்கேன் அதை அந்த வகையில் வந்து எனக்கு வந்து இந்த படத்தில் வந்து வேல்ஸ் ஃபிலிம் இன்டர்நேஷ்னல் மாதிரி ஒரு ப்ரெஸ்டீஜியஸ் இன்ஸ்டியூஷனோட ஒர்க் பண்ணுற ஒரு வாய்ப்பு கிடச்சிது அதுக்காக மிஸ்டர் ஐஸ்வர் கணேஷ் மிஸ்டர் பிரபு மிஸ்டர் அஸ்வின் உங்களுக்கு எல்லாருக்கும் என்னுடைய மனமாத நன்றிகள் அண்ட் ஸ்பாட்டில் வந்து நாங்கள் எது கேட்டாலும் உடனே உடனே பண்ணி கொடுத்து மிஸ்டர் விக்கி அண்ட் ஸ்டீம் உங்களுக்கும் என்னுடைய நன்றிகள் அப்புறம் இவங்களை பற்றி எல்லோரும் எல்லோரும் பேசிட்டாங்க ஸோ நான் வந்து புதுசாக இது சொல்லணும் அவசியம் இல்லை கதிரில் பற்றிலாம் ஆமாம் ஐ லவ் யூ ஆல் என்னால் தனித்திலே பேச முடியாது கதிர் பற்றிலாம் பேசுகிறது அது என்னை பற்றியே பேசுகிற இருக்கும் அது அதனால் அது வேண்டாம் அண்டு நானும் யோசி பார்த்தேன் இத்தனை நிறைய தரமாக ப்ரெஸ் மீட்லாம் அப்படி பிடிக்கேன் பட் நான் வந்து எனக்கு பொதுவாக இது மாதிரி பேச ஏதாவது பேரெலாம் விட்டுருவேன் பட் நான் எங்கேயுமே வந்து நான் என்னுடைய டீமாக ஃபர்ஸ்ட் டைரக்டர்ஸ் நான் தேங்க்ஸ் சொன்னதே இல்லை அது வந்து இங்கே சில பேர் சொல்லும்போது எனக்கே தெரிஞ்சது அது ஸோ இந்த சமயத்தில் வந்து நான் என்னுடைய டைரக்ஷன் டீம் ஸ்ரீய்தா கோபால் பிரவீணன் கனி எல்லோருக்கும் வந்து தேங்க்ஸ் சொல்லக்கூடாது ஓ ஆமாம் ஹெடிவே தேங்க்யூ அப்புறம் ஃபஸ்ட் டைம் வந்து பிரசனாவோடு நான் ஒர்க் பண்ணுறேன் க என்னோட டிஓபி ரொம்ப அதாவது நானே வந்து சில விஷயங்களை வந்து இந்த படத்தில் கற்றுக்கிட்டேன் அதாவது சில எக்யூப்மெண்ட்ஸ்லாம் இது யூஸ் பண்ணுறது அது அது வந்து எங்கள் வேலையை ரொம்ப சுலபமாகச்சு தேங்க்யூ பிரசன்னா ஃபார் தேட் அண்டு அஜீஷ் ஜிஜி ஜிஜிலாம் ரொம்ப நல்லா எனக்கு தெரியும் அப்கோர்ஸ் இந்த நடிகளை பற்றி நான் வந்து சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஜாலியாக இருந்தாங்க எனக்கு நான் வந்து அவங்கள்ட்ட என்ன எதிர்பார்த்தோன்னா அதை வந்து அவ்வளோ அழகாக எனக்கு கொண்டு வந்து கொடுத்தாங்க பொதுவாக நான் ஜென்ரலாக எல்லாருமே நல்லா ப்ரிப்பேர் பண்ணுவோம் பட் அந்த ஒரு ஃப்ரீடம் யாருமே வந்து மிஸ்யூஸ் பண்ணதில்லை எல்லாருமே வந்து செட்டுக்கு வரும்போது வெல் ப்ரிப்பேர்டாக வருவாங்க வந்து நடிச்சுட்டு அப்புறமா அப்படி ஜாலியாக இருப்பாங்க அந்த மாதிரி ஸோ இந்த சமயத்தில் அவங்க எல்லாேருக்கும் என்னுடைய தேங்க்ஸ் அவ்வளோதான் மற்றபடி வந்து சொன்ன மாதிரி இன்னும் இன்னும் இந்த இருபது வருஷத்தோடு இல்லாமல் இன்னும் கொஞ்சம் நாள் இருக்கணும்னு ஆசைப்பட்றேன் இந்த ஃபீல்டில் இந்த மாதிரி உங்கள் முன்னாடி நிற்கணும் அடிக்கடி ஸோ அதுக்காக உங்கள் அனைவருடைய ஆதரவையும் வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன் நன்றி வணக்கம்